CMA அப்படின்ற படிப்பு என்ன? இந்த சிஏக்கும் சிஎம்ஏக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன சார்?
CMA அப்படின்றது காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த படிப்பு வந்து சிஏக்கு நிகரான ஒரு படிப்பு தான். இதுவும் வணிகவியல் துறை சார்ந்த படிப்பு தான். ஸோ இப்போ CA படித்தவங்க வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி accounting, auditing, tax planning, financial planning மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்துவாங்க. ஆனால் இந்த CMA அப்படின்றது அந்த பெயரே பாருங்களேன், காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த படிப்பை முடித்தவர்கள் என்ன வேலை செய்வாங்க அப்படின்னா, ஒரு வியாபார நிறுவனமோ அல்லது ஒரு உற்பத்தி நிறுவனமோ, குறிப்பாக உற்பத்தி நிறுவனங்களில் இவர்களுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அந்த நிறுவனங்கள் வந்து லாபகரமாக செயல்படணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய செலவுகளை வந்து குறைக்கணும் அப்படின்றது மிக மிக முக்கியம். ஸோ இப்போ CMA படித்தவங்க தான் அந்த நிறுவனத்தினுடைய உற்பத்தி நிறுவனமாக இருந்தால் அவங்க தயாரிக்கிற பொருட்களுடைய அடக்க விலை என்ன, அதுக்காக அவங்க வாங்கின ரா மெட்டீரியல்ஸ், அவங்களுடைய லேபர் காஸ்ட்டு, ஸோ இதனுடைய செலவுகள் என்னன்றது துல்லியமாக கண்டுபிடிச்சு என்ன விலைக்கு விற்றால் அந்த பொருளை வந்து லாபத்துக்கு விற்க முடியும், அந்த நிறுவனம் வந்து லாபகரமாக செயல்பட முடியும் அப்படின்றத தீர்மானிக்கிறது தான் அந்த காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ஸுடைய முக்கியமான ஒரு வேலை. ஸோ இப்போ வந்து ஒரு பொருளை விற்பனை செய்வது மூலமாக மட்டும் நமக்கு வருமானம் கிடைச்சிடும். ஆனால் அதனுடைய நிறுவனத்தினுடைய செலவுகளை வந்து நம்ம முறையாக பராமரிக்கல, கட்டுப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அந்த நிறுவனம் லாபத்துக்குள்ளே வர முடியாது. ஸோ அதனால தான் நம்முடைய காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ஸ் குறிப்பாக இவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து கடந்த 10-20 வருடங்களாக இவங்களுக்கு உருவாகிட்டே இருக்குது. நம்ம பார்க்குறோம் எவ்வளோ நிறுவனங்கள். ஸோ ஒவ்வொரு துறையிலையுமே புது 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 நிறுவனங்கள் வந்து தொடங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த எல்லா நிறுவனங்களுடையுமே இவர்களுடைய வாய்ப்புகள் வந்து அமோகமாக இருக்கும். ஸோ இந்த படிப்பும் நம்ம CA படிப்பு மாதிரியே தான் படிக்கணும். +2 முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இங்கேயும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது, உங்களுக்கு வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் மாதிரியான தொந்தரவுகள் கிடையாது. நான் 10th +2 கொஞ்சம் லைட்டாக ஆவரேஜாக தான் படித்தேன். ஆனால் இப்போ எனக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனுக்குள்ளே வரணுன்ற ஒரு ஆசை இருக்கிற எல்லா மாணவர்களுமே இந்த CA CMA படிப்புகளுக்குள்ளே வரலாம். உங்களுக்கு வந்து இனிமேல் படிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை, அதற்கான நல்ல கல்வி நிலையங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த படிப்புகள் வந்து எளிமையாக இருக்குன்றதை சொல்லலாம். சிஎம்ஏலையும் உங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் அப்படின்றது முதல் நிலை, இதில் 4 பேப்பர் இருக்கும். அடுத்தது இன்டர்மீடியட் அப்படின்றது இரண்டாம் நிலை, இதில் உங்களுக்கு 8 பேப்பர் இருக்கும். இங்கேயும் நீங்கள் வந்து 4 4 பேப்பராக பிரித்து வந்து உங்களுடைய தேர்வுகளை எதிர்கொள்ள முடியும். அடுத்த நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சிஏல எப்படி ஆர்டிகல்ஷிப் ட்ரைனிங் அப்படின்னு சொன்னோமோ 2 வருட காலம். இங்கே நமக்கு வந்து இதே மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் தான். இங்கே நம்ம ஒரு 1.5 வருட காலம் வந்து இந்த பயிற்சி நீங்கள் எடுத்துக்கலாம். CA பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ப்ராக்டிசிங் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அலுவலகத்தில் மட்டும்தான் அந்த பயிற்சி எடுக்க முடியும். ஆனால் CMA பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று, ஒரு practising cost and management accountant கிட்ட இந்த ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு நிறுவனம் 1 கோடி ரூபாய்க்கு மேலே உற்பத்தி செய்கிற நிறுவனமாக இருந்ததுன்னா அந்த நிறுவனத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கை எடுத்துக்கலாம். ஸோ இந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு உங்களுடைய ஃபைனல்ஸ் இருக்கும். ஃபைனல்ஸில் நீங்கள் 8 பேப்பர் இருக்கும். ஸோ இதுலேயும் நீங்கள் 4 4 பேப்பராக பிரித்து எழுதுகிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா சிஏவாக இருந்தாலும் சரி, சிஎம்ஏவாக இருந்தாலும் சரி, எப்படி இந்த படிப்புகளில் சேருவது மிக மிக எளிதோ, அதாவது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம வந்து அறிவியல் துறை சார்ந்த எந்த படிப்புகளை எடுத்தாலும் அதில் சேருவது வந்து மிக மிக கடினம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கல்லூரி, அதில் எவ்வளோ சீட் இருக்குது, இல்லை சமூகம் சார்ந்த கோட்டாக்கள் இருக்கும், இல்லை கல்வி கட்டணங்கள், டொனேஷன், என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் CA CMA பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எந்த தொந்தரவுகளும் கிடையாது. சேருவது மிக மிக எளிது. அதே மாதிரி இதை படித்து முடிக்கிறதும் மிக மிக எளிதுன்றதை உண்மையாக சொல்ல முடியும்.